பெருமை மிக செம்மொழியாம் எம் தமிழ்மொழி ஆதி மொழிகளுக்கு எல்லாம் அன்னையாய் திகழும் தமிழ்மொழியை வணங்குகிறேன். வணக்கம் குட்டீஸ், உங்களை Dear Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். முதல்ல நாம இந்த சேனலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை பத்தி சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா தமிழ் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் இந்த சேனல்ல உங்களுக்காக சொல்ல போறேன். அதனால உங்களோட முழு ஆதரவும் எங்க Dear Tamil சேனலுக்கு வேணும். முதல்ல இந்த வீடியோல உயிரெழுத்துக்கள் என்றால் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்கள்ல தனித்து ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை தான் உயிரெழுத்துக்கள்னு சொல்றோம். உதாரணத்துக்கு நம்மளோட வாயிலிருந்து எந்த தடையும் இல்லாம காற்று வெளிவந்து உருவாகிற எழுத்துக்களை தான் உயிரெழுத்துக்கள் இல்லைன்னா முதன்மையான எழுத்துக்கள்னு சொல்றோம். அடுத்ததா உயிரெழுத்துக்களோட முக்கியத்துவம் பற்றி பார்க்கலாம். முதல்ல உயிரெழுத்துக்கள் பிற எழுத்துக்கள் உதவி இல்லாம தனித்து ஒலிக்கும் இயல்பு கொண்டது. இதுதான் முதல் முக்கியத்துவம். இரண்டாவது முக்கியத்துவம், உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களோட சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்களை உருவாக்குகிறது. மூன்றாவதா நம்மளுடைய நாக்கு, உதடு, தொண்டை போன்ற பகுதிகளில் காற்றை அடைக்காம உருவாகக்கூடிய ஒலிகள் தான் உயிரெழுத்துக்கள். சரி குட்டீஸ், இப்ப உங்களுக்கு புரியுதா தமிழ் மொழிய உயிர்ப்போட வச்சிருக்கிறதுல உயிரெழுத்துக்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு? உயிரெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உயிரெழுத்துக்கள் 12 வகைப்படும். அவை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. உயிரெழுத்துக்களை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். குறில் மற்றும் நெடில். முதல்ல நாம குறில் வகையை பற்றி பார்க்கலாம். குறுகிய கால அளவு ஒலிப்புடைய எழுத்துக்களை தான் குறில் எழுத்துக்கள்னு சொல்றோம். இதற்கு எடுத்துக்காட்டு அ, இ, உ, எ, ஓ. அடுத்து நாம நெடில் வகையை பற்றி பார்க்கலாம். நீண்ட கால அளவு ஒலிப்புடைய எழுத்துக்களை நெடில் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒரு எழுத்தை உச்சரிக்க நீண்ட கால அளவை எடுத்துக்கக்கூடிய எழுத்துக்களை நெடில் எழுத்துக்கள்னு சொல்றோம். நெடில் எழுத்துக்கு எடுத்துக்காட்டு ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ. சரி குட்டீஸ், இந்த வீடியோல உயிரெழுத்துக்கள்னா என்னங்கிறதையும் உயிரெழுத்துக்களோட வகைகள் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோல உயிரெழுத்துக்கள்ல ஒவ்வொரு எழுத்துக்கள் பற்றியும் பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள வகையில இருந்திருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Dear Tamil சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜிகே பத்தி தெரிஞ்சுக்கணும்னா டியர் பூமி சேனலை பாருங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் டியர் எர்த்தை ஃபாலோ பண்ணுங்க. பை குட்டீஸ்.